வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ங்க. நான் பிஜேபில இருந்து வரேங்க.
வாங்க.
ஆஹ் இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அரசு நலத்திட்ட பிரிவுல மாவட்ட செயலராக போட்டிருக்காங்க நம்மள.
சரிங்க.
நம்ம வந்து நம்ம நம்ம மத்திய அரசு என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்குதோ அது எல்லாமே மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு இருக்கோம்.
ம், ம்.
ஸோ இப்போ நீங்க என்ன பண்றீங்க?
நாங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கோங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கரா பூமி இருக்குதுங்க.
சரி சரி சரி. ஸோ விவசாயம் பண்றீங்க, விவசாயி அப்ப நீங்க.
ஆமாங்க.
சரி சரி. விவசாயிகளுக்கு நம்ம மத்திய அரசு நில- நிறைய திட்டங்கள் வகுத்து வச்சிருக்கு, அதை பத்தி உங்களுக்கு ஐடியா இருக்குங்களா?
ஆஹ் சில திட்டங்கள் தெரியுங்க, பட் டீட்டெயிலாக போ போனது இல்லைங்க. நீ என்னென்ன திட்டங்கள் இருக்கு சொல்லுங்க.
சரி சரிங்க. ஒரு எவ்வளவு ஏக்கர்ல நீங்க இப்ப விவசாயம் பண்றீங்க?
நம்மளுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் விவசாய பூமி இருக்குதுங்க.
சரிங்க. அப்போ அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமா நிறைய திட்டங்களே நமக்கு இருக்குது.
ம்,
இப்போ சிறு விவசாயிகளை நோக்கி தான் அந்த திட்டங்கள் வந்து நம்ம மோடி பண்ணி வச்சிருக்காங்க.
ம்,
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேசிசின்னு சொல்லுவாங்க, கிசான் கிரெடிட் கார்டு.
ம்.
இதை பத்தி ஏதாவது உங்களுக்கு நாலேஜ் ஐடியா?
இல்லைங்க, அதை பத்தி கேள்விப்பட்டது இல்லைங்க.
இல்ல, ஓகே.
ம்.
இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அந்த கிரெடிட் கார்டுங்கிறத வந்து பணக்காரங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆஹ் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஐடி ஊழியர்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் அப்படின்னு தான் ஒரு மக்கள் மனதுல இருக்குது.
ம், ம்,
ஆனா நம்ம மோடி கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, இது வந்து விவசாயிகளுக்கும் போகணும், இந்த கிரெடிட் கார்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்து கிரெடிட் கார்டுல கொடுத்து அவங்களுக்கு கார்டை கொடுக்குறாங்க.
ம், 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 ம்,
இப்போ இந்த கிரெடிட் கார்டை வச்சு அவங்க இப்போ நீங்க ஒரு சின்ன விவசாயம் பண்ணி ஒரு ஆறு மாசம் ஒரு பயிர் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்- அஹ் அதுக்கு ஆகக்கூடிய செலவுகளுக்கு நீங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
ம், ம்,
இல்லைன்னா அந்த விதை வாங்குறதுல இருந்து, பூச்சி ம- கொல்லி மருந்து வாங்குறதுல இருந்து, இப்போ ஒரு தென்னை மரமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது உபகரணங்கள் நீங்க வாங்கணும், இல்ல தேங்காய் பறிக்க உபகரணங்கள் வாங்கணும், அந்த மாதிரி மிஷினரிஸ் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம இந்த கார்டுல இருந்து நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம், ம், ம்.
ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த கிரெடிட் கார்டு சொல்ல போனா.
இந்த ஸ்கீம் எப்ப இந்த எந்த வருஷத்துல இருந்து இருக்குங்க?
இது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நம்மளோட வாஜ்பாய் பீரியட்ல இருந்து இருக்குங்க.
ம்,
ஆஹ் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம்,
ஆஹ் இது ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் வரைக்கும் எந்த ஒரு உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்டும் தேவையில்ல.
ம்,
டாக்குமெண்ட் சப்போர்ட் இல்லாமயே உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் அறுபத்தாறாயிரம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்,
ஒரு மூணு லட்ச ரூபா நீங்க வாங்கினா ஏதாவது சப்போர்ட் டாக்குமெண்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு.
ம்.
இப்போ நம்மளோட மோடி அரசு வந்து அஞ்சு லட்ச ரூபா ஆக்கிட்டாங்க ஆக்சுவலா. இது ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா அந்த கார்டுக்கு மேக்ஸிமம் லிமிட் பண்ணிட்டாங்க.
ம், ம்,
இப்போ மூணு லட்சம் வரைக்குமே நீங்க பிணையம் இல்லாம, அதாவது எந்த ஒரு சப்போர்ட் டாக்குமெண்ட் இல்லாம வாங்கிக்கலாம். அஞ்சு லட்சம் வாங்கினா நீங்க ஏதாவது ஒரு சப்போர்ட் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம், ம். இப்போ நான் இந்த நீங்க கொடுக்குற இந்த கிரெடிட் கார்டுல நான் விவசாயிகள் யூஸ் பண்ற அமௌண்ட்டுக்கு ஏதாவது வட்டி ஏதாவது சார்ஜ் பண்ணுவாங்களா?
ம். ஆமா, கண்டிப்பா.
ம்,
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப யூஸ்வலாவே வந்து நம்ம எல்லா ஆர்பிஐ பேங்க்ஸ் கீழே உள்ள பேங்க்ஸ் எல்லாருமே ஒன்பது பர்சன்ட் வரைக்கும் வட்டி இருக்குங்க. இது கவர்மெண்ட் செக்டர்ல இருந்து எல்லா பேங்க்ஸுமே இருக்குது.
ம், ம்,
இது ரெண்டு பர்சன்ட் வந்து கவர்மெண்ட் வந்து மானியமா கொடுத்துருது.
ம்,
மீதி பாத்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் வந்து இந்த ரீபேமெண்ட் வந்து கரெக்டா பண்றாங்க பாத்தீங்களா. இப்ப நீங்களே எடுத்திருக்கீங்க, ரீபேமெண்ட் கரெக்டா ப்ராப்பரா பண்ணிருக்கீங்க, ஒரு மூணு லட்ச ரூபா எடுக்கிறீங்க, ப்ராப்பரா பே பண்ணிருக்கீங்கன்னா உங்களுக்கு மூணு பர்சன்ட் கொடுக்குறாங்க.
ம், ம்,
அப்ப அஞ்சு பர்சன்ட் தள்ளுபடி ஆயிடுது. அப்ப நாலு பர்சன்ட் தான் நீங்க வந்து வட்டியே கட்டுற மாதிரி இருக்கும்.
நாலு பர்சன்ட் வட்டி தான் வருது.
ஆமாங்க. சோ எங்கேயுமே கொடுக்காத அந்த பெனிஃபிட்டை வந்து நம்மளோட மோடி அரசு கொடுக்குதுங்க.
ம். ம். ம்.
இது யார் யாருக்கெல்லாம் நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இப்போ வந்து ஆயிரத்தி இது ஒரு பதினெட்டு வயசுல இருந்து ஒரு எழுபத்தஞ்சு வயசு வரைக்குமே வந்து இது அவங்க அப்ளிகபிள் ஆவாங்க.
ம்.
ஆனா அறுபது வயசுக்கு மேல போயிட்டாங்கன்னா அவங்க ஒரு விட்னஸோட உள்ள வரணும்.
ம்.
அவங்க சிக்னேச்சர்.
இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படுங்க இந்த கார்டு எடுக்கிறதுக்கு?
இப்போ நீங்க இப்போ நிலம் வச்சிருக்கிறீங்க, இதோட பட்டா சிட்டா அந்த நிலத்தோட டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
உங்களோட ஆதார் டீடைல்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட போட்டோஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அப்புறம் வந்து நம்ம இந்த நம்ம இந்த கிசான் ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி நீங்க வந்து கொடுத்தீங்க, நீங்க ஆன்லைன்ல கூட நம்மளோட இந்த கிசான் வெப்சைட்டே இருக்குது.
ம். ம். ம்.
விவசாயிகளுக்கு இந்த கிரெடிட் கார்டு வெப்சைட்ல போயிட்டு கூட நீங்க நம்மளே அப்ளை பண்ண முடியும். இல்லைன்னா இ சேவை மையம் மூலம் அப்ளை பண்ண முடியும்.
ம். ம்.
இல்லைன்னா பிஜேபி காரியகர்த்தாஸ் நீங்க கூப்பிடுங்க, கண்டிப்பா அவங்க மூலமும் நீங்க வந்து இந்த சப்போர்ட் எடுத்து நீங்க பயனடைய முடியும்.
ம். ம்.
ஆஹ் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம். இதான் நீங்கள் சொல்றது ரொம்ப இது இது இப்போ படித்தவங்க, வேலைக்கு போகிறவங்க தான் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுவாங்க.
ஆஹ்
விவசாயிகளும் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணலாங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
தகவலுக்கு ரொம்ப நன்றி.